என்ன செலிபிரிட்டி மக்களே, தாய்மார்களே, நல்லா இருக்கீங்களா? இந்த தப்ஸ் அடிக்கிற ஜனங்களுடைய ஈமானை பாருங்க. இது என்ன இறைவனுக்கு எவ்வளோ பெரிய சிறுக்குகளை செஞ்சுக்கிட்டு பாட்டு பாடி தூவிக்கிட்டு தர்கா வழிபாட்டில் இது அல்லாவை நினச்சி அல்லாஹ் ஒருவனையே வணங்காமல் நபிமார்களுக்கு வந்து புகழ்ந்து தூதி பாடுறாங்களே. இதெல்லாம் எந்த காலத்தில் உள்ள மூட நம்பிக்கை ஒன்றும் ஒழிக்கப்படாமல் இருக்குது. இந்த காலத்தில் எவ்வளவு வந்து மாற்றங்கள் அடைஞ்சியும் இவனுவெல்லாம் வந்து சோத்துக்குன்னு இதுக்கும் முசாபர் கூட்டம் மாதிரி தப்ஸ் அடிச்சுக்கிட்டு வாங்கி திண்டுக்கிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு பிச்சை எடுக்கிற கூட்டம் இதெல்லாம். பாபா பீர் பாபா கூட்டம் வந்து மக்களை ஏமாற்றி பொழைக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறானுவ, பீடி சீரட்டை குடிச்சிக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு செரிமான கோளாறுல 5 வீட்டுக்கு கூப்பிட்டு ஃபாத்தியா மௌலது ஓதுண்டு வாங்கி ஒரு நாளைக்கு 5 வேளை சாப்பிடுவானுவோ. நெய் சோறும் மட்டன் சோறும் தாள் திண்டு இப்படி இருந்து நெய் சோறாக வந்து திண்டு திண்டு கொழுத்து போய் உங்களுக்கு உடம்பு உழையாம உழைக்காம உடம்பு வந்து பாருங்க. இந்த தர்கால எங்கேயோ வந்து சந்தன கூட்டில் வந்து இப்படி கத்திக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு எவ்வளோ படிப்பறிவற்ற பசங்க படிப்பற்று இல்லாமல் இருக்கிறாங்க. பெரிய வயசான ஆள் எல்லாம் பச்சை ஒரு தலப்பா ஒன்று கட்டிக்கிட்டு கையில் ஒரு தப்சு மோளம் ஒன்று வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இதெல்லாம் வந்து இந்த அரபு நாட்டிலலாம் இதெல்லாம் ஒரு இடம் கூட பார்க்க முடியாது. நானும் இங்கே தான் இருக்கிறேன் காலங்காலமாக. இந்த பாருங்க, மோளை தச்சுக்கிட்டு தட்டிக்கிட்டு அவனுவ கிறுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுவோ.